எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். கற்றாழை செடி வீட்டில் வைத்துள்ளீர்களா? அப்பொழுதும் பணத்துக்கு கஷ்டமாக இருந்தால், பண வறட்சி ஏற்பட்டாலும் இதுதான் காரணம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த கத்தாழை செடியை பற்றி நிறைய பேருக்கு நிறைய டவுட்டு. கற்றாழை செடியை முதல்ல வீட்டில் வைக்கலாமான்னு கேட்குறீங்க. ஏன் அப்படி கேட்குறாங்கன்னா, ஒருத்தொருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறதுனால அந்த கற்றாழையை நம்ம வீட்டில் வச்சுக்கலாமா, வீட்டுக்குள்ளே வளர்க்கலாமா, வீட்டுக்கு வெளியே வளர்க்கலாமா அப்படின்றது நிறைய டவுட் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கற்றாழை செடியை வாசலில் வளர்க்குறது தான் ஒரு சரியான முறை. அந்த கற்றாழை செடி இன்னொரு விஷயம், ஏன் அது இன்னொரு விஷயமும் எதுக்காக அப்படி கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதில் முள் இருக்கு இல்லைங்களா, குட்டி குட்டி குட்டியாக முள் இருக்கும். அந்த முள்ளுக்காகவும் அந்த மாதிரி கேட்குறது உண்டு. முள் உள்ள செடி வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களேம்மா, இந்த மாதிரி நான் கற்றாழை செடி வைக்கலாமா அப்படின்னு. அது இன்னொரு டவுட்டு என்ன கேட்பாங்கன்னா, கற்றாழை செடி பூ பூத்தா நல்லதா? இப்போது நீங்கள் தோட்டத்தில் வச்சு கற்றாழை செடி வளர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நல்ல ஒரு இடம் இருந்துச்சுன்னா அது என்ன பண்ணுன்னா பெருசாக வளரும், பெருசாக வளரும். அதுக்கு தனியாக இன்னொரு கிளை உண்டாகும், இன்னொரு கிளை உண்டாகும். அந்த இடத்தையே ஃபுல்லாக படர்ந்து வளர ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் தண்ணி ஊற்றினா கூட போதும். அதில் ஒரு சில கற்றாழைகள் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும், பூ பூக்கவே பூக்காது. ஆனால் ஒரு சில கற்றாழைகள் பார்த்தீங்கன்னா பூ பூக்கும். நினச்சோம்னா திடீர்னு பூக்கும், திடீர்னு சொல்ல அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியாது. அந்த திடீர்னு காம்பு முளைக்கும், அதுலேருந்து ஒரு பூ உண்டாகும். அது வந்து ரொம்ப நல்லது தான். நிறைய பேர் இந்த சித்த வைத்தியத்தில் இல்லை ஆயுர்வேதத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த கற்றாழை பூவை நிறைய விஷயத்துக்கு பயன்படுத்துவாங்க. நிறைய பேர் தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கற்றாழை பூவை பறித்து துவையல் செய்கிறது, கூட்டு பண்ணுறது, அந்த மாதிரிலாம் கூட பண்ணுவாங்க. ஏன்னா அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரும், ரொம்ப நல்லது. எப்போ அசைவம் சாப்பிடாதவங்களாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பயன்படுத்துறது உண்டு. இப்போ இதனால் பூ பூத்தா தவறான்னு பார்த்தீங்கன்னா தவறே கிடையாது. சில நேரம் என்ன நினைப்பாங்கன்னா, பூ பூத்துருச்சுன்னா கற்றாழை பூ பூக்குது அப்படின்னா ஏதோ நம்ம வீட்டுக்கு கஷ்டம் வரப்போகுது, நம்ம வீட்டுக்கு வந்து ஏதோ துன்பம் வரப்போகுது அப்படின்றது மனசில் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுது. அந்த மாதிரி ஒரு பொழுது நினைக்காதுங்க. கற்றாழை பூ பூத்தால் வீட்டுக்கு ரொம்ப நல்லது தான். சரி, இந்த கற்றாழையை நான் வளர்க்குறேன்னு ஜாடியில் தான் அழகுக்காக வச்சுருக்கேன். எத்தனையோ விதம் இருக்குது. சோற்று கற்றாழை இருக்குது, பாம்பு கத்தாழை, நிறைய கத்தாழை விதத்தில் நிறைய இருக்குது. அதில் எந்த கற்றாழையை வீட்டில் வச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த கற்றாழை வேணாலும் வீட்டில் வைக்கலாம். இப்போ வீட்டுக்குள்ளேயும் வளர்க்கலாம் அந்த செடியை. அதுக்கு வந்து சூரிய வெளிச்சம் தேவையே இல்லை. கொஞ்சம் நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி விட்டால் கூட போதும், அவ்வளோ அழகாக வளர்ந்துன்னு இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம் நிரம்ப நிரம்பிய ஒரு செடி எதுன்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை. இந்த கற்றாழை செடியை வீட்டில் வாசலில் நிலைவாசல் பக்கத்துலேயே அந்த செடியை நீங்கள் வைக்கணும். வைக்கிறதோடு இல்லாமல் அதுக்கு வந்து ஒரு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதெல்லாம் அது நம்மளுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடி. அதனால் அது ஒரு நல்ல இன்னும் ஒரு காம்பு மொன காம்பு விடுதுன்னாலே நம்மளுக்கு ஒரு அருமையான ஒரு ஒரு சந்தோஷம் வந்துடும். அதை பார்த்த உடனே பரவாயில்ல நம்மளுக்கு இன்னும் ஒரு கிளை விடுது, நல்லதுன்னு தான் நினச்சிக்கோங்க. எப்பவுமே கற்றாழை செடி வீட்டு வாசலில் நிறைய பேர் வீட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வெறும் செடியை எடுத்துகிட்டு வந்து மண்ணு கிண்ணு எதுவுமே போட்டிருக்க மாட்டாங்க, அப்படியே கட்டி தொங்க விட்டுருப்பாங்க நிலைவாசலில். அந்த செடியே என்ன பண்ணுன்னா காற்றில் இருக்கிற ஈரப்பதத்தை எடுத்துக்கிட்டு அருமையாக கிளை விட்டு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். சில நேரம் பார்த்தீங்கன்னா அது வாடி போகும். அது வாடி போகுது அப்படின்னாலே நம்ம வீட்டில் இருக்கிற அந்த கெட்டது அனைத்தையும் அந்த செடி உறிஞ்சு கொண்டுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். சரிங்களா? அடுத்தது அது வாடி போச்சுன்னா பயப்படாதீங்க, நல்லது. வாடி போச்சுன்னா நம்ம வீட்டில் இருக்கிற கெட்டதெல்லாம் அது உறிஞ்சிக்கிச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம சொல்கிறது உண்டு இல்லைங்களா, ஒரு நம்ம வீட்டில் வளர்க்குற பிராணி மீன் வந்து தொட்டியில் வளர்க்குறோம், இல்லை ஒரு நாய் வளர்க்குறோம், வீட்டில் பூனை வளர்க்குறோம். அந்த மாதிரி இருக்கும்போது அது உயிரை விடுது அப்படின்னும் பொழுது அது நம்ம வீட்டுக்கு வர்ற ஆபத்தை அது வாங்கிக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுக்கு யாருக்கோ உயிர் சேதம் இல்லாமல் அது காப்பாத்துச்சின்னுவாங்க. அந்த மாதிரி தான். அதனால தான் நிலைவாசலில் கற்றாழையை வைக்கிறது ரொம்ப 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 நல்லது. இப்போ நீங்கள் சும்மா கட்டி தொங்க விட்டுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மஞ்சள் எடுத்து அது கூட சேர்த்து ஒரு மஞ்சள் நூலில் கட்டி விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க, அது கூட சேர்த்து கட்டி அந்த கற்றாழையில கட்டி விட்டுருங்க. அவ்வளோ அம்சம் உங்கள் வீட்டுக்கு, மகாலட்சுமியோட முழு அம்சமும் உங்கள் வீட்டுக்கு கிடைக்க போகுதுன்னு நினச்சிக்கோங்க. அப்புறம் நான் கற்றாழை செடி வச்சுருக்கிறேனே எனக்கு ஏன் கஷ்டம் உண்டாகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அந்த செடியை வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, சரியான ஒரு ஜாடி, சரியான ஒரு பாத்திரம், ஏதோ ஒரு ஓட்டை பாத்திரம், உடஞ்சி போன பிளாஸ்டிக்கு வாளி, அந்த மாதிரிலாம் ஒரு பாத்திரத்தை ஒரு வாளியை பார்த்த உடனே, ஒரு ஜாடியை பார்த்த உடனே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் நம்மளுக்கு இருக்கணும் இல்லைங்களா? அது உடஞ்சி போயும் நசுங்கி போயும் அப்படிலாம் இருக்கிறத தூக்கி போட்டுருங்க. ஒரு என்ன விலையாயிடும் ஒரு பெயிண்ட்டு வாளி கூட வாங்கிறதுக்கு. அதை அழகாக நம்ம அழகுபடுத்தி சும்மா சும்மா ஒரு துணியை சுற்றி கூட அதை அழகாக நம்மளுக்கு வந்த உடனே அந்த செடி வந்து ஒரு பளிச்சுன்னு இருக்கிற இடத்துல நீங்கள் அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அந்த செடியை பார்த்தோன்னே நம்மளுக்கு மனசில் எந்த கஷ்டமும் வரக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிற ஒரு பாத்திரமாக பார்த்து அது நம்ம செடியை வைக்கணும். எப்பவுமே நம்ம ஜாடியில் வச்சுக்கிறவங்களுக்கு இதை சொல்கிறேன். இல்லைம்மா நான் நிலத்துல தான் வச்சுருக்கிறேன் அப்படின்னு எனக்கு கஷ்டம் வருதுமான்னு நினைக்கிறீங்கன்னா, நான் சொல்கிற இந்த ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, கற்றாழை வைத்தும் எனக்கு கஷ்டம் இல்லைன்னு நீங்கள் சொல்லுவீங்க. அடுத்து கற்றாழை செடியை என்ன பண்ணலான்னா, ஒரு தண்டு இப்போ பெருசு பெருசாக முளைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வீட்டில் நல்லா வளர்ந்துருக்கு, ஒரு தண்டை எடுங்க. அந்த ஒரே ஒரு தண்டை வேரோடனா அந்த அடிப்பாகத்தோட புட்டு எடுக்கணும். இல்லை புட முடியலனா சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்து அதை வந்து நல்லா மஞ்சள் தண்ணி கொஞ்சம் வச்சு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் பூசி அது மேலே ஒரு குங்குமத்தை வச்சு இதை எடுத்துகிட்டு போய் நடு வீட்டில் வைங்க.
கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வீட்டுக்கு செல்வம் பெருகுவதை கண்கூடாக நீங்களே பார்ப்பீங்க. இது என்னைக்குமா செய்யலாம்? வெள்ளிக்கிழமையில செய்யலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யலாம். வியாழக்கிழமையே பறித்து வச்சுட்டு கூட வெள்ளிக்கிழமை காலைல பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அந்த கற்றாழைக்கு அந்த மாதிரி செய்யலாம். இல்லை சும்மாவே இல்லை அந்த பிக்கத்துக்கு மனசு வராதவங்களுக்கு செடியிலே அந்த கற்றாழை காம்பு இருக்கு இல்லைங்களா, அதிலேயே ஒரு மஞ்சளை பூசி ஒரு குங்குமத்தை வச்சு பாருங்கள். அதோடைய மகிமையே வேறு தான். நம்ம வீட்டுக்கு வர்ற எந்த ஒரு கெட்ட மனதோட யாராவது நம்ம வீட்டுக்குள்ளே நுழையணும்னு நினச்சாங்கனாலே அவங்களுடைய அந்த கெட்ட எண்ணத்தை அது மாற்றிடும். அவங்கள நம்ம வீட்டுக்கு வந்தால் கூட அந்த கெட்ட எண்ணமே மறந்துடுவாங்க அவங்க, நம்ம மேலே இருக்கிற அந்த இதுவே. இன்னொரு விஷயம் உங்ககிட்ட நான் சொல்லணும். எப்பவுமே ஒருத்தவங்கிட்ட நீங்கள் பழகுறீங்க பேசுகிறீங்கன்னு வச்சுக்குவோமே, அவங்கள பற்றி பின்னாடி பேசவே பேசாதீங்க. பின்னாடி நம்ம பேசினா நம்ம அவங்க அவதூறாக நம்ம ஏதோ தேவை அவங்க நம்ம அதை பண்ணியே இருக்க மாட்டாங்க, ஆனாலும் அவங்கள பற்றி அவதூறாக பேசினா அந்த அவதூறு நம்மளுக்கே வந்து சேரும். எப்பொழுதுமே அடுத்தவங்களை பற்றி நம்ம பின்னாடி பேசுறது, நம்மளுக்கு புறம் பேசுதல் நம்மளுக்கு தேவையே இல்லை. எனக்கு தெரிஞ்சது அதை என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்லுவோன்னு நினச்சேன். ஏன்னா அவங்கக்கிட்டேயே வாங்கி சாப்பிட்டுட்டு அவங்கள பற்றியே பின்னாடி போய் சொல்கிறவங்களுக்கு உண்மையாக சொல்கிற நல்ல ஒரு இதுவே இருக்காது. அது செய்யவே கூடாது நம்ம. சரி, இந்த விஷயம் என்னென்னா, இந்த செடிக்கு நான் சொன்ன மாதிரி அந்த மஞ்சள் குங்குமம் நீங்கள் வச்சுட்டு அருமையாக அந்த ஒரு கற்பூர ஆரத்தி கூட அதுக்கு காமிக்கலாம். நம்ம மகாலட்சுமி மாதிரி துளசி செடி எந்த மாதிரி நம்ம வைக்கிறோமோ அதே மாதிரி அந்த கற்றாழையும் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி பச்சை கற்பூரத்தும் மஞ்சள் கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி அந்த செடியில் ஊற்றுங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் அதில் கரைச்சி கொஞ்சம் ஊற்றுங்க. இதெல்லாம் பண்ணும்பொழுது அந்த இடம் பாசிட்டிவ் வைப்ரேஷனாக ஆகி நம்ம வீட்டுக்கு நல்லது நடக்கிறதுக்கு நல்ல ஒரு சக்தியை உண்டு பண்ணும். நான் சொல்கிற மாதிரிலாம். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே தாராளமாக கற்றாழை செடி வளர்க்கலாம். அடுத்தது பூ வச்சாலும் ரொம்ப நல்லது தான், தவறு கிடையாது. இதை செய்யுங்க. கற்றாழை செடி வைத்தும் கஷ்டம் இல்லை, நல்லா இருக்கிறேன் நான் வந்து நல்ல பணங்காசோட நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கிறேன்னு நீங்கள் சொல்லுவீங்க. நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.